வணக்கம் உறவுகளே. உங்களுக்கே சொந்தமான ஆற்றலும் திறமையும் இருக்கிறது. அந்த ஆற்றலை நீங்களே பயன்படுத்தி வருமானம் உருவாக்க தொடங்குங்கள். இல்லையெனில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் ஆற்றலையும் மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும். உங்களுக்கென்று சுயமான வருமானத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு உண்மையான சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் தரும். இல்லையெனில் மற்றவர்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டு விடுவீர்கள். உங்கள் ஆற்றலை உங்களுக்காக பயன்படுத்துங்கள். இங்கு ஆற்றல் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி துறையில் ஒரு திறமையான அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை முதலீடாக்குங்கள். அதுவே உங்களுக்கு வெற்றிக்கு முதல் படியாக இருக்கும். தனி திறமையை உணர முடியாதவர்களுக்காகவே இந்த சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். அதற்குண்டான அடுத்த பதிவில் வீடியோக்களை பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி. தொடர்ந்து ஆதரவளியுங்கள்.